மக்களே, இந்த சீசன் முழுக்க நம்மளும் red card, yellow card, red card, yellow card, இதுக்கு கொடுத்துருவாங்க, அதுக்கு கொடுத்துருவாங்க, அதுக்கு கொடுப்பாங்க, இதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் ஒரு சிலர்லாம் கானா வினோத் பயங்கரமாக பாடி ஷேமிங் பண்ணுறார் திவாகரை, அந்த ஆளுக்கெல்லாம் ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புங்க, அட்லீஸ்ட் வார்னிங் சிவியராக வந்து கொடுங்க, இல்லை எல்லோ கார்டாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி, ஏன்பா கானா வினோத்தை மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு தான் அவங்களோட கேள்விகள்லாம் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா எஃப்ஜி அப்படின்றவன் ஒருத்தன் இருக்கான் வீட்டுக்குள்ளே, அவன் என்னமோ வாயை உடச்சிருவான்னு சொல்கிறான். அப்புறம் இன்றைக்கி காலையில் திவாகர்கிட்ட என்ன முடியுமோ அந்தளவுக்கு மார்க்கிங் பண்ணுறான். நாய் குறைக்கிற மாதிரி ஒரு மாதிரி கத்துறான், ஒரு மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறான். அவனெல்லாம் எவனுமே கண்டிக்கவே மாட்டீங்களாடா? எனக்கு புரியல. எனக்கு நிஜமாகவே சொல்கிறேன், இந்த சீசன் மாதிரி ஒரு ஒஸ்ட்டு சீசனை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு சீசனுக்கு 2-3 பேர் இந்த மாதிரி வந்து இருப்பானுங்க. ஆனால் சீசனில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீசனில் வின் பண்ணுறதே பெஸ்ட்டு, ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஏன் சொல்லு? ஏன்னா ஒன்றும் இல்லை, மற்ற எல்லாருமே ஒழுக்கற்று போய் இருக்கான். ஒன்றும் ஒழுக்கனாவே என்னன்னு தெரில, எப்படி பிஹேவியர் பண்ணணும்னு தெரில, போகிற முடிய டிசிப்ளின் இல்லை, டெக்கோரம் இல்லை, திவ்யா சொன்ன மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் எவனாவது அங்கே இருந்து நல்லா கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனை தூக்கி டைட்டில் வின்னராக்கி கப்பை கையில் கொடுத்து அனுப்பிச்சிருந்துருக்கலாம். அப்படி ஒருத்தர் இருந்தான் விக்ரம் அப்படிங்கிற ஒரு ஆள். ஆனால் அவனும் கடைசியாக வந்து அவனோட ரியல் ஃபேஸை வந்து வெளிக்காமிச்சு மார்க் பண்ணுறாப்புல, டான்ஸ் ஆடுறாப்புல, எல்லாத்தையும் பண்ணுறாப்புல. அப்போ யார் தான்டா இங்கே நல்லவனாக இருப்பீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே அவர்களுக்கும் திவாகர் அவர்களுக்கும் ஒரு கடுமையான ஒரு வாக்குவாதம். என்ன வாக்குவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ரெண்டு பேருமே நல்ல உறக்கத்தில் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஒன்று திவாகரும் நல்ல உறக்கத்தில் வந்து இருக்காப்புல, அப்போ நாய் வந்து குறைக்குது. ஓகேங்களா? ஆனால் திவாகர் தான் தூங்கினாரா அப்படின்றது யாருக்குமே வந்து தெரியல. நாய் குறைக்கும் போது அவர் எந்திரிச்சு உக்காந்துட்டு இருந்தார். ஓகேங்களா? ரெண்டாவது தடவை நாய் குறைக்குது, யாரா தூங்கிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தூங்கிட்டு இருந்தாப்புல. அப்போ திவாகர் வந்து வெளியே இருந்தாப்புல கிச்சன் ஏரியாவில். அப்போ கமருதீன் கூட பார்வதியை பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. பார்வதி சரியில்லைப்பா, அந்த பொண்ணு ரொம்ப மோசம், தன்னுடைய சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணும், யாரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கும், திடீர்னு வந்து ஒரு காம்பினேஷனை போடும், குரூப்பில் சேரும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கழட்டி விடும், திடீர்னு பார்த்தா நான் தான் நேர்மையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிவிடும். ஸோ அதனால் நீ அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பார்த்தே இருப்பா அப்படின்ற மாதிரி திவாகர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நாய் குறைக்கும், யாரா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தூங்கிட்டு இருப்பாப்புல. ஏன்னா டேய், நான் தூங்கினா மட்டும் இத்தனை பேர் கேள்வி கேட்குறீங்களே, 24 மணி நேரமும் அவன் தானா தூங்கிட்டு இருக்கான், பாருங்க அங்கே பாருங்கள், எஃப்ஜே தான் தூங்கிட்டு இருக்கான், பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காலையிலே வந்து சொல்லியிருப்பாப்புல திவாகர். ஸோ இதை மனசுக்குள்ளே வைத்து கொண்டு இருக்கக்கூடிய எஃப்ஜே அவர்கள் இப்போ ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டாப்புல. அதாவது சபரிநாதன் இருக்கார் இல்லையா, அவரை கூப்பிட்டு எஃப்ஜே அவர்கள், இங்கே பாரு, ரெண்டாவது டைம் நாய் குறைச்சது எனக்காக நான் ஒத்துக்கிறேன், ஃபஸ்ட் டைம் நாய் குறைச்சது யாருக்காக? அது திவாகருக்காக தானே. அப்போ என்னை மட்டும் என்னடா நீங்கள் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே வந்திருக்கீங்க, அந்த ஆளை கூட்டு கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல எஃப்ஜே. சரி, திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டு, ஐயா திவாகர் ஐயா, கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகாதீங்க, கோபமெல்லாம் படாதீங்க, கொஞ்சம் தயவு செய்து பொறுமையாக பேசுங்க அப்படின்ற மாதிரி முதல்ல சொல்கிறாப்புல. இந்த தூங்கின விஷயத்தை பற்றி தான் பேச போகிறாங்கன்னு தெரிஞ்சதுனால பயங்கரமாக திட்டுறாப்புல எஃப்ஜேவை. டேய், நீ தாண்டா 24 மணி நேரம் தூங்கிட்டு இருக்கிறது, நீ தாண்டா சோம்பேறி அப்படி இப்படின்னு பேசும்போது எஃப்ஜேவும் ஒரு ரியாக்ஷன்ஸை வந்து கொடுக்குறான். அவன் கொடுக்குறது எப்படிப்பட்ட ரியாக்ஷன்ஸ் அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு கவுண்டர் கொடுக்கலாம், அட்லீஸ்ட் அந்த கவுண்டர் ஃபைல் மாதிரி வந்து கவுண்டர் கொடுத்து ஒரு டைலாக்காக வந்து பேசலாம். ஆனால் இந்த ஆள் என்ன பண்ண தெரியுமா பண்ணுறாப்புல, லிட்ரலாக மார்க்கிங் பண்ணுறான். எப்படி வா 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 ஆ இ ஓ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி முகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமான முறையில் வந்து பண்ணுறாப்புல. அப்போது நம்ம திவாகர் வந்து சொல்கிறார், பாரு இதெல்லாம் சரியில்லை, காலையில் ஃபஸ்ட்டு தடவை நாய் குறைச்சதும் அவனுக்கு தான், செகண்ட் டைம் நாய் குறைச்சதும் அவனுக்கு தான். ஸோ அதனால் வந்து என்னெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, அவன் தான் 24 மணி நேரம் தூங்கிட்டே வந்து இருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் சபரிநாதன், அப்படியா, உண்மையாலுமா, அப்படியா, உண்மையாகவே நீங்கள் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாருப்பா நான் தூங்க கிடையாது, பிரஜன் நீங்களும் அங்கே இருந்தீங்களே, விக்கல்ஸ் நீங்களும் அங்கே இருந்தீங்களே, பாருங்கள் நாய் குறைக்கும் போது நான் எங்கே இருந்தேன், கிச்சன் ஏரியாவில் தானே வந்திருந்தேன், அப்போ நானே வந்து சொன்னேன் இல்லையா, பாரு எஃப்ஜே தான் தூங்கிட்டு இருக்கான்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பிரச்சனும் ஆமாப்பா, ரெண்டாவது டைம் வந்து நாய் குறைக்கும் போது இந்த ஆள் வந்து வெளியே தான் வந்திருந்தார், ஃபஸ்ட் டைம் நாய் குறைக்கும் போது யார் தூங்குனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போது வினோத் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைண்ணே ஃபஸ்ட் டைம் வந்து நாயை குறைக்கும் போது எஃப்ஜேவும் படுத்துகிட்டு இருந்தான், திவாகரும் வந்து படுத்துகிட்டு இருந்து எந்திரிச்சாப்புல, எந்திரிச்சு ஒரு மாதிரி சிரிச்சிட்டே வந்திருந்தார். இன்கேஸ் அவர் வந்து தூங்காமல் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து தூங்கலை அப்படின்றத ரொம்ப உறக்க சொல்லியிருப்பாப்புல. அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் மேபி தூங்கினதுனாலயோ என்னமோ தெரியல, அவர் சிரிச்சிட்டே வந்திருந்தார் அப்படிங்கிற மாதிரி திவாகரை வந்து சொல்கிறாப்புல வினோத். ஸோ அப்போ வந்து எஃப்ஜேவும் பாயிண்ட்டு பிடிக்கிறான். ஆமாம், அந்த ஆள் வந்து தூங்கிட்டு தான் வந்திருந்தார், நானே சொன்னேன் அண்ணே தூங்காதனே அப்படின்னு சொல்லி நானே சொன்னேன், அப்புறம் வந்து இங்கே வந்து மாற்றி பேசுகிறாப்புல, எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன், நான் தான் தூங்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு, இதெல்லாம் நியாயமாக இல்லைப்பா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே சொல்கிறாப்புல. இப்போ நம்மளுடைய திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லை நான் தூங்கவே கிடையாது, என்னை பார்த்து நாய் குறைக்கிறதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் நீ ஒரு தலை பட்சமாக தான் பேசிகிட்டு இருக்க சபரி, இந்த மாதிரிலாம் பேசாத, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது சபரிக்கும் ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகிடுச்சு. ஏன்னா டேய், எத்தனை தடவை நான் கூட்டு கூட்டு பேசிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க, நாங்கள் என்ன சொல்கிறோம் வரோம் அப்படின்றத வந்து கேட்டுக்கோங்க, ஏன் வந்து நீங்கள் அதை வந்து அக்செப்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சபரிநாதன் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திவாகரை பிடிச்சி வெளுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் எஃப்ஜே கிட்ட கிட்ட போய் ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காரு திவாகர். ஏன் அப்படின்னா எஃப்ஜே ஒரு கேவலமாக பண்ணிகிட்ருக்கான். ஒரு மாதிரி திவாகர் பேசும்போது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது ஆ ஊ அந்த மாதிரின்ற மாதிரி ஒரு மாதிரி நாய் குறைக்கிற மாதிரி ஒரு மாதிரி மார்க்கிங் பண்ணுறான். ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மார்க்கிங் பண்ணுறான். ஸோ இந்த ஆளும் போய் கிட்டத்தில் போய் அவரும் அதே மாதிரி வந்து பண்ணுறாப்புல, சிரிக்கிற மாதிரிலாம் வந்து கவுண்டர் வந்து கொடுக்குறாப்புல, மறுபடியும் வந்து வேறு மாதிரி கொஞ்சம் மார்க்கிங் பண்ணுறாரு. அந்த ஆள் மார்க்கிங் பண்ணுறான், இவரும் வந்து மார்க்கிங் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாறி மாறி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போ சபரிநாதன் ஒரு லெவலில், எப்பா டேய் விடுங்கடா சாமி, உங்களோடலாம் ஓரிடவே முடியாது, மாற்றி மாற்றி இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பீங்க, ஏன்னா நீங்கள்லாம் யாரும் எங்களை வந்து மதிக்கிறதே இல்லை, அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, இவ்வளோ நேரத்துக்கு கொஞ்ச நேரமாவது மதிச்சல்லண்ணே, ஆனால் நாங்கள்லாம் ஒரு மதிப்பு கொடுத்து உங்ககிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த மரியாதை எங்ககிட்ட கொடுண்ணே அப்படின்ற மாதிரி திவாகர்கிட்டையும் பேசுகிறாப்புல. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, சபரிநாதன் அவர்களே, தாங்கள் எஃப்ஜேவிடம் ஏடா எஃப்ஜே இந்த மாதிரி மார்க் பண்ணாத, இந்த மாதிரிலாம் பண்ணாத, ஆல்ரெடி திவாகர் பண்ணிகிட்ருக்காரு, சாரி வினோத் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த ஊரே பேசுது. என்ன வீட்டுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டண்ட்டுங்களும் பேசுகிறாங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திரும்பி திரும்பி வெங்காயம் மாதிரி திரும்ப திரும்ப இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணாத, எதுவாக இருந்தாலும் பேசு, பேசுகிறத விட்டு மார்க் பண்ணுறது, இந்த மாதிரி கத்துறது, பேசும்போது இந்த மாதிரிலாம் கேவலமாக பண்ணுறதெல்லாம் வந்து வேணாடா தம்பி அப்படின்னு சொல்லி சபரிநாதன் சொல்லியிருந்துருக்கலாம். இந்த சபரிநாதனுக்கு எப்படின்னா எனக்கு புரியல. ஒரு சிலரை வந்து பார்த்திங்கன்னா கேட்குறதே இல்லை, ஒரு சிலரை வேணுத்துக்குனே போய் போய் வந்து வாண்டடாக போய் வந்து கேட்குறது. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல. இதுக்கு முன்னாடியே பிரஜன் அவர்கள் போட்டு பொழந்து எடுத்தாப்புல, சாண்ட்ரா அவர்களும் போட்டு பொழந்து எடுத்தாங்கடா. இவ்வளோ நேரம் என்னடா பண்ணிட்டு இருந்தான், அத்தனை பேர் சார்ஜ் பண்ணிட்டு வந்தாங்க பார்வதிக்காக கமருதீன் வந்து பேசின உடனே அப்படியே நீ போய் சன்ட்ரா வந்து நின்று மொத்தத்தையும் கொலாப்ஸ் பண்ணுறியே, இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வி வந்து கரெக்டான ஒரு கேள்வி. அப்பயே வந்து பார்த்திங்கன்னா சபரிநாதன் வந்து எக்ஸ்போஸ் ஆகிருப்பாப்புல. ஸோ அதே விதத்தில் தான் இன்றைக்கும் அந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு. ஏன்னா கானா வினோத்துக்கு போயிட்டு ஆனால் நீங்கள் இப்படி பேசினா அவருக்கு பிடிக்கலிங்கண்ணே, இந்த மாதிரிலாம் பேசாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய நீ எஃப்ஜே கிட்ட ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணாதடா, இப்படி செய்யாதடா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்ல மாட்டானுங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, திவாகர் அவர்கள் இப்போ இதுக்கு குறும்படம் இருக்குது, பார்க்கலாம், வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கினா போதும், யார் தூங்கினா யார் தூங்கலை அப்படின்றத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி குறும்படம் கேட்டாலும் கேட்பாங்க, அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.